அந்த இஸ்ரேல் தேசத்து ராஜா எசேக்கியா ராஜா இருக்கிறாரு. அவர் எப்ப ராஜா ஆறாருன்னா 25 வயசுல ராஜா ஆகுறாரு. 29 வருஷமா என்ன செய்யறாரு? ராஜாவா இருக்கிறாரு. சரியா? எப்ப 25 வயசுல ராஜா ஆகுறாரு. 54 வயசு வரைக்கும் அவர் ஆயுசோட இருக்கிறாரு. எல்லா இதையும் வந்துட்டு கைப்பற்றி இருப்பாரு. எல்லா நாடும் நிறைய நாடுகளை கைப்பற்றிடுவாரு. அப்ப அவருக்கு வந்து என்னது ஒரு பெருமை, நம்ம வந்து எல்லாத்தையும் ஜெயிச்சிடலாம், நம்ம தேவன் தான் என்ன செய்யறாரு, நம்ம கும்பிடுற அந்த விக்கிரக தேவன் தான் எல்லாத்தையும் நம்மகிட்ட ஜெயிச்சு கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு பெருமையா இருப்பான். அப்ப அவன் அடுத்து எந்த நாட்டை கவனிச்சுட்டே இருப்பான்னா, இஸ்ரேல் தேசத்தை எப்படியாவது நம்ம என்ன செய்யணும், கைப்பற்றிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப முயற்சி பண்ணுவான். அப்ப அவனுடைய பிரபுக்கள் இதெல்லாம் அந்த ரப்சாக்கேன்னு சொல்றோம்ல, அவனை அனுப்பி என்ன செய்வானா, மிரட்டுவான். நாங்க வந்து உங்க தேசத்தையே எல்லாத்தையும் என்ன செஞ்சிருவோம், எடுத்துட்டு போயிருவோம், தேசத்துல உள்ள மக்கள் எல்லாம் கூட்டிட்டு போயிருவோம் எங்களுக்கு அடிமையா, இந்த நாடையே நாங்க கைப்பற்றிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மிரட்டுறான்.